குருவே சரணம், குருவே துணை, குருவருளே திருவருள். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். ஒரு ஆரம்பம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறதோ அதன் முடிவு அவ்வளவு மிக சிறப்பாக அமைகிறது. ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும் பொழுது மிகவும் மன மகிழ்ச்சியோடும் தெளிந்த சிந்தனையோடும் நிறைவான மனதோடும் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு காரியங்களும் பிரபஞ்ச ஆற்றல் அடைந்து அது முழுமையடைகிறது. ஒரு நாளை நாம் ஆரம்பிக்கும் பொழுது நேர்மறையான வார்த்தைகளை அதிகமாக சிந்தித்து பயன்படுத்தி கேட்டு ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாள் இனிய நாளாக அமைகிறது. அந்த நாளில் எழக்கூடிய எண்ணங்கள் அழகாகிறது. அதனால் அந்த நாள் அழகான நாளாக அமைகிறது. அந்த அடிப்படையிலே நாம் இன்று சில நேர்மறையான வார்த்தைகளை அதிகாலையில் கேட்க இருக்கின்றோம். லாபம், முயற்சி, இனிமை, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், மேன்மை, வளர்ச்சி, மனநிறைவு, ஆக்கம், வெளிச்சம், உண்மை, அன்பு, வெற்றி, நன்மை, சிறப்பு, அமைதி, சக்தி, தெளிவு.